ஏய், ஏம்மா இந்தம்மா பேசுற, சீக்கிரம் பேசி விடுமா.
ஐயோ ஐயா,
டேய் சீக்கிரம் பேசி வாடா, சீக்கிரம் பேசுமா.
நானாடா பேச மாட்டாங்கிறேன்.
இருசாமி வரேன். அதனால இங்க பாரு, இத்தனை நாளா பார்த்தோம். இன்னைக்கு அவனை
ஆடாத வந்துட போற மறுபடியும்.
அடியே அவரை பார்க்க பார்க்க அவருடி
அவரா
ஏம்மா அந்த வக்கால ஓடி நான் அப்புறமேட்டு பேசிக்கிறேன்.
ஐயா,
கையில வந்து இப்படி காசு தரலவன், நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
பையனை போய் அவருங்கிறா?
என்னடா வேணும்?
அம்மா சொல்லுமா, சீக்கிரம் பேசுமா.
அதனால அவரை பார்க்க பார்க்க அடியே என் தொப்புளுக்கு கீழே அப்படியே புரு புரு புருன்னு ஊறுதுடி.
ஆ
ஒருவேளை நோவு தாங்கி இருக்குமோ?
தாங்கி இருக்கும்.
என்ன புறுப்புருக்குது?
அடியே யாருக்கு யாரு பையன்?
பையனை பார்த்தா என்ன அடிபடுது? இது
எது யாருடா?
சுசேசே.
சுசேசனா?
ஆ
சுசேச மாமாவா?
மாமாவா?
செத்து போயிருக்கு போய்.
வாயில துப்பி விட்டா தாயேறி.
ஆதமத்த முண்டாத பையன்ல
ஏ
யாரு?
சுசேசன்.
ஏன்னா நானா போய் இடுப்பு வலி பிடிச்சி தொடரணுங்க தொண்டி நடுங்க சாயாவை குடிச்சு இப்படி முக்கி பிள்ளை பார்த்தா எனக்கு மாமனா வரத்துக்கு.
ஏ
ஏன் குழலு சாயாவை குடிச்சா தான் குழந்தை வருமா?
ஆமாடி, வவுத்தொலி பிடிச்சா கஷாயம் வச்சு கொடுப்பாங்க,
ஆ சாயா குடிச்ச
அடடட.
கஷாயம்.
ஆ
காசா
அதனால கஷாயத்தை குடிச்சு விட்டு நானா இதில் பிள்ளை பத்தேன்.
ஆ ஆடாத.
எதுல
எதில்
பிள்ளை பத்தவனும் போயிட்டா எங்கேயோ காணோம்.
ஏம்மா அம்மா எனக்கு கச்சாயம் வேணாம், நாளைக்கு வந்து குடிச்சுக்கிறேம்மா.
ஐயா,
நான் நேரம் ஆகுதுமா.
இது வேற கஷாயம், நீ அந்த புறமா இருச்சாமி.
சரிம்மா சீக்கிரம் காய்ச்சிம்மா உனக்கு.
அவரைத்தான் இப்பதான் உனக்கு பிடிக்குது.
அதனால அடியே என்ன அம்மா அம்மான்னு கூப்பிட்றான் பாரு, அடியேன்னு கூப்பிடணும்டி, அடியேன்னு கூப்பிடணும்.
பெண்ணை என்னன்னு கூப்பிட்டோம்?
நீ அடியான்.
உனக்கு மண்டை மூளையில இருக்குதா உனக்கு?
ஏன்டா ஓய்
ஏயா அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுவான், அடியானா கூப்பிடுவான்.
டேய் நானா பத்தங்கிறேன்.
அடியான்னு கூப்பிடுறதுன்னு கூப்பிடுறான்டா.
சரி ரைட். அடியே
நீ தானே கூப்பிட சொன்ன?
உன் மவரக்கிறதுக்கு 10 வருஷம் பிரச்சனைனாலும் 10 நிமிஷம் உன பக்கத்துல போட்டு படுப்பேனா?
ஏன் சோழகாட்டில் போய் படுத்துக்குவியா?
தூக்கம் வந்தா படுத்துக்கோடா.
நீ தானே.
என்ன ஆனாமரம் இது அனிதா அனத்தா ஏறி ஆனாமரம் சாய போகுது.
ஏடா நீ கூப்பிட்டா ஒத்துக்க மாட்டேங்கிறா.
நான் எப்ப உங்ககிட்ட வரனாலும் கைப்புள்ள அடிச்சு பொழைச்சி உங்ககிட்ட வரணும்.
போட உன்னாட்ட டேய் ஓடுங்க நம்ம அவரையா சொல்லுடா.
போடி டேஷாமா வச்சு சரி பனி பேச வாங்கி
இங்க பாரு. அதனால அடியே அவர் வந்தா அவர்கிட்ட எடுத்து சொல்லி அவர்கிட்ட நீ தான் புரிய வைக்கணும்.
சட்டை வேணுமா? என்னன்னு என்னன்னு இந்த மாதிரி சட்டை கேட்ட சொன்னாங்கன்னா
இந்த மாதிரி அம்மா கூப்பிடுறாங்க, அம்மா இல்ல இல்ல இந்த மாதிரி அம்மா கூப்பிடுறாங்க, அதனால அம்மா சும்மா கொஞ்ச நேரம்
என்னன்னு
என்ன பண்ண?
தெரியாது ஒண்ணுமே.
என்னடி சொன்னா தாடி தெரியும்.
அது தாண்டி
எது?
அது மீன் நிறைய பிடிச்சிட்டு சொல்றியா?
ஐயோ மீனை நான் பிடிக்க சொல்லி இவ்வளவு பாடுபடுறேன், என்னத்தை பிடிக்க சொல்லி இல்ல பாடுபடுறேன்.
என்ன
என்னோட ஒன்னா இருக்கணும் முடியாது.
அதை குடிச்சுக்கிட்டு தானே வாழ்ந்துருப்பான்.
ஏய் வாங்கடா செட்டோட போய் மருந்து குடிக்கலாம்.
ஏய் இல்லடா, அதை குடிச்சுக்கிட்டு தானே வாழ்ந்துருப்பான்.
பால் பால் நெருக்கடிச்சா?
பால் நெருக்கிடுச்சாண்டா.
ஐயோ அதுலடி அது குழந்தையில.
ஏ
இப்ப
நீயே சொல்லிவிட ஐயா. ஐயா
இங்க பாரு, அவரோட கட்டி அணையணும், கட்டி சேரணும். காலோட கால் பின்னி கையோடு கை கோர்த்து இதழோட இதழ் வைத்து மொத்தங்களை கொடுத்து 5 அடுக்கு பஞ்சு மெத்த
ஐயன் இல்ல.
அடடா
6 அடுக்கு மல்லிகை பூ, அது மேல நான் படுக்க, என் மேல அவரு படுக்க,
அடாடா. ஏ படுக்க.
அப்படியே பாடையில போற மாதிரியே இருக்கும்.
அப்படியே
ஆ
படுத்தா.
அடியே, கீழ் நிலவை அவர் பார்க்க, மேல் நிலவை நான் பார்க்க.
பார்க்க பார்க்க.
ஐயோ ஐயோ ஐயோ, நினைக்கும் போது அப்படி இருக்குது எனக்கு. ஐயோ, வர சொல்லுடி.
பொறுமை பொறுமை, குஞ்ச கடிச்சு விடாது, இரு, கூட்டிட்டு வரேன்.
அடியே, வந்துட்டாரா?
அட இருடி.
வந்துட்டாரோ?
ஏங்க
யார் என்ன கொண்டு வாங்க.
சிச்சாச்சா வா, கொண்டவா என்ன
இப்ப சாமாட்டான்னு கேக்குறாங்க.
எம்மாய்
ஏன் சாமி?
கூதி அளத்தனா
ஏன்டா அம்மா என்ன அடிக்கிறான்?
ஏய் ஏய், அவர் அடிக்காதடி,
அதையும் அடிக்கிறான். ஆ சின்ன பையன்.
அவர் அடிக்காத.
எங்க அம்மாடா.
கேப்புட்டு பேசுறாடு.
ஐயோ,
அது அம்மா நிலைமையில இல்லடா. இப்ப இது வேற மாதிரி போயிட்டு
ஏன்டா
இப்ப வேற மாதிரி போயிட்டு இருக்குதுடா.
இருக்குதுடா. ரூட்டு மாறிக்கிச்சுடா, பைபாஸ்ல விட்டு.
ஏடா கிளம்பி கூட்டு தொலை, எனக்கு நேரம் ஆகுது.
என்ன பாரு, கிளம்பி விட்டா.
வாய பாரு, மேட்டூர் டேம் ஆட்டம்.
ஏமாட்டமா.
ஏன்டா?
இதுல எப்படி தண்ணி இருக்குவ?
இது இப்போ உங்க அம்மா கிடையாது.
ஒரு சின்ன மாவா இருக்கும். சின்ன மாவா.
அது இல்லைங்க, உங்க அம்மா. ஓ,
எங்க அம்மா பெரியம்மா.
பெரிய அம்மாளா?
டேய்
அது வேணுமா இல்ல?
டேய், எங்க அம்மா பெரியம்மா.
பெரியம்மா தான். இப்ப சின்னம்மாளாகி போயிட்டா.
தாயே, நான் போய் வருகிறேன். போய் வா மகனே என்று ஒரு வாய் வார்த்தை சொல்லி வா. நான் போய் வருகிறேன்.
எங்க சாமி போற?
இதுக்குமா எங்க சொல்லுடா.
அத மீன் பிடிக்குங்க.
எப்ப?
இப்ப உடனே
இப்பயா? ஐயோ, மணி என்ன ஆகுது?
மணி சின்ன வீட்டு பையன் ஆகுது.
யார் உனக்கா? இல்லை, போகக்கூடாது சாமி, போகக்கூடாது.
ஏமா ஏமா நான் பால் அப்புறமாட்டு குடிக்கிறேன், எடுத்து மூடி கட்டுமா.
ஐயோ, போகக்கூடாதுங்கிறேன்.
டேய் தேவட்டோட போயிட்டா, பால் இல்லடா.
அதான் அப்பா குடிச்சிருப்பேன்.
எப்படி நான் புரிய வைக்கட்டும்?
கீழே போடுறி பயம் முன்னால.
யாரு பையா?
ஏமா நான் பால் அப்புறமாட்டு குடிக்கிறேன், என்னம்மா காட்டிக்கிட்டு இவன் முன்னாடி காட்டுறா?
யாரு
இப்ப யாரு அம்மாவ யாரு அப்பன்னு தெரியல.
தெரியல.
என்ன பண்ணலாங்கிற?
சொல்லுடி எடுத்து.
உன் மேல ஆசைப்படுறாளாம்.
ஆமாடா, எங்க அம்மாவுக்கு என் மேல ரொம்ப ஆசை.
ஓரளவுக்கு மண்டை கூத்திங்களா இருக்குடா. ஏன்டா இப்படி சிங்களகம் பண்றீங்க விடிய காலையில?
எங்க அம்மாவுக்கு என் மேல ரொம்ப பிரியம்.
அந்த பிரிய வேலை, இந்த பிரிய வேறடா.
ஏனன்றா நான் இல்லைனா எங்க அம்மா என்னை விட்டு ஒருபோது பிரி.
ஆடாதடி கமன்றி.
ஏன்னா எங்க அம்மா வைக்கிற
அது உனக்கு தெரியாது, அது கெட்ட பாலாகி போச்சு. இப்ப
என்னை பார்த்தால் கட்டிப்பிடித்து உதரோடு உதற வைத்து முத்தம் கொடுத்து எனக்கு பால் பழம் கொடுப்பார்.
அப்ப கொடுக்கடாரா, இப்ப நக்க கொடுக்கறதுக்கு பாக்குறாடா.
ஏன்டா
உங்க அம்மாவுக்கு கிறுக்கு மாதிரி இருக்குச்சு.
கிறுக்கு மாறிச்சா அம்மா?
அம்மாவா?
ஏமா உனக்கு கிறுக்கு மாறிச்சா? ஏமா உனக்கு மாமா ஆஸ்பத்திரி தத்தலாண்டே ஆஸ்பத்திரி போக போடுறான்.
யாரு யாரும்? கண்ணே கண்ணே, அம்மான்னு கூப்பிடாத.
போட்டேன்.
நானும் இப்பயே கொண்ட மருந்து குடிச்சிட்டு படுத்துக்கிறேன்.
ஏமா நீ சொன்ன டேய், எங்க அம்மா சொல்றதும் கரெக்டு தான்.
சாவுடி செத்த புண்டைய சாவு. என்ன
ஏன்னா வச்சுக்கா, எங்க அம்மாவை அம்மானு கூப்பிடக்கூடாதான். ஏன் தெரியுமா? எங்க அம்மாவுக்கு வயசாகுது, இதனால பாட்டின்னு தான் கூப்பிடணும்.
சரி, இது கரெக்ட்.
இது பரவாயில்ல, பாட்டின்னு கூப்பிடு.
பாட்டி நான் போயிட்டு வரேன்.
அம்மான்னு கூப்பிடக்கூடாது சாமி.
பாட்டி நான் போயிட்டு வரேன்.
ஏய், பாட்டியும் இல்லை ஆயாலும் இல்லை, அம்மான்னு கூப்பிடாத, அடியேன்னு கூப்பிடு, தாயேன்னு கூப்பிடாத, என்ன தேவடியான்னு கூப்பிடு சாமி.
ஏமா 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 உனக்கு பைத்தியமா?
யாருக்கு?
பைத்தியமா?
ஓடி சாமி.
நிக்காதடி இதுக்கு மேல.
ஏன்
அவரை பார்த்துட்டல என்ன அடி அப்படி தாயே தாயங்கிறானே.
தாயே, அதாவது உன்னை வாடி போடி என்றால் இந்த நாட்டு மக்கள், அதாவது நம்ம கூடுக்கிற அதாவது மீனவர் அனைவரும் என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு பெத்த மகன் தாயவே வாடி போடுங்கிறான்னு சொல்லி உன்னை இழிவா பேசுவார். அந்த இழிவு சொல்லி எனக்கு வரக்கூடாது தாயே.
அப்படியா?
அதனால உன்னை ஒருபோதும் வாடி போடி பேச மாட்டேன். தாய் தான்.
நான் பார்த்தேன், நான் உன்னை பெத்தனா?
ஆமா ஆமா தாயி.
நானா பெத்தேன்? டேய் அடா ஆளுக்காரன் பையா, நான் உன்னை பெத்தனா?
ஏமா ஏமா
நான் உன்னை பெக்க கிடையாது.
என்ன அம்மா ஒரு மாதிரியா பேசுறாங்க.
அன்னைக்கு எனக்கு பிள்ளைன்னு சொல்லி எடுத்து வளர்த்தனே. ஆனா இன்னைக்கு நீ வளர வளர, நீ வளர வளர உன்னை பார்த்தா எனக்கு மகனா தோண்டல, எனக்கு
வளர
தாயே.
மாப்பிள்ளையா தோண்டுது.
ஐயோ
கட்டனா உன்னை கட்டுவேன், கட்டல உன்னால ஒண்ணு சேருவேன், இல்லைன்னா நான் கொரோனா மருந்து குடிச்சிட்டு சாவறேன்.
ஐயோ அம்மா தாயே தாயே, இந்த வார்த்தை சொல்லலாகுமா? ஐயோ அம்மா
கண்ணே மகனே
தாயே, இந்த வார்த்தை சொல்லலாகுமா? என்னை பெற்ற மாதாவே தாயே அம்மா
ஹரி
தாயே, இந்த வார்த்தை சொல்வதற்கா எத்தனை ஆண்டு காலம் காத்திருந்தீர் தாயே?
தாயவன். மகனே
பெற்றாதான் தாயா, வெக்கனாலும் தாய் தான்.
மாமா
ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாலும் தாய் தாய் தான், வெக்காம இருந்தாலும் தாய் தாய் தான். தாயே, நீங்களே இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
தாயே தாயேங்காத திரும்ப திரும்ப என்ன அம்மான்னு கூப்பிடாத, அடியேன்னு கூப்பிடு. தாயேன்னு கூப்பிடாத, தேவடியான்னு கூப்பிடு. என் மனசு ஏத்துக்கு ஏன் மாமா?
அர்ஜுன் மண்ணா,
அதனால என்ன புண்டவாயன.
அர்ஜுன் மண்ணா,
அதனால ஐயா ஏய் கூமாச்சி ஓடியா
தாயே எங்கடா தான் போவா? தாயே, எத்தனை வார்த்தை எடுத்து உரைத்தாலும் உங்களை நான் கட்டி சேர்வதில்லை.
கண்ணம்மா வா. ஏன்டா நான் அவனை அடிக்க மாட்டேன்?
அப்ப அடியாயா?
ஏன்டா ஏன் அடிக்க மாட்டேன்? ஏன்டா அடிக்க மாட்டேன்? ஏன்டா அடிக்க மாட்டேன்? என்னடா அம்மா, என்னடா அம்மா அம்மாங்கிறா?
என்னாச்சு? அங்க போய் சாவுங்கடி.
என்னடா அம்மா அம்மாங்கிறா? நானும் பொறுமையா தான் இருப்பேன் ஓரளவுக்கு. பாரு, இங்க பாரு.
தூக்கி போடுங்க.
என்னடி பெரிய கோழி பதி போட்ட மாதிரி.
பாய், அவர் பார்க்க பார்க்க, அவர் பார்க்க பார்க்க அடியே கண்ணாய சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு
ஐயோ என்னை கொல்றான்.
அட்டே
எதுக்கு?
கடிக்கிறதுக்கா இருக்கும்.
அடியே அவர்கிட்ட சொல்லு, கட்டிப்பீடி கட்டிப்பீடிடா சொன்னாலா கண்டபடி கட்டிப்பீடிடா, எந்த இடத்தில் சுகம் அது அதிகம் அந்த இடத்தில் கண்டு பிடித்தேன், அந்த இடத்தில் கண்டு பிடித்தேன்.
என்ன
ஏங்க நாக்கு போடுது?
ஏன்டா விடிகாலம் தேவடியால் விட்டு ஆட்டுறீங்க?
டேய் பச்சை சொல்லாதடா ப்ளீஸ்.
ஏமா அவன் தான் உங்ககிட்ட வரமாட்டேங்கிறான். எனக்கு என்ன குறை?
யாருக்கு நீ ஆளே குறையுடா.
ஐயோ அம்மா,
அப்பாடா நீ தான்.
இல்லைன்னா நீ தான் ஒரு போடு போடுறியா?
என்ன போறா?
அடியே
ஏங்க இவ்வளோ தான் சொன்னா கேட்க மாட்டேங்குது.
ஐயோ தாயே, அம்மா, தாயே வேண்டாம் தர்மம் அம்மா, என்னை பெற்ற மாதாவே.
போட்டு
அம்மா, தாயே வேண்டாம் தர்மம் அம்மா, என்னை இந்த மாதா.
யாருக்கு யாரா மாதா ஒரே தட்டு
தாயே ஓடி பிழைச்சிக்கவே
கண்ணே மகனே, சுவாமி கண்ணே
அம்மா,
அப்படியே லெவலா லெவலா போறேன்.
அம்மா, உன் பேரை சொல்லிடுவேன், நான் சொல்லிடுவேன்.
கண்ணே மகனே, ஐயோ ஒரே தட்டுடா கண்ணே, கண்ணே மகனே.
ஐயோ
ஏமா
ஏண்டி அம்மா அம்மாங்கிறா, வயசாயிடுச்சு நான் பாக்குறேன்.
ஆ
வயசுக்கு இப்ப ஏதரா காலம்?
சரி.
இங்க பாரு, வயசுக்கு காலம் இல்ல, காதலுக்கு காலம் இல்ல.
ஆ ஆ
ஐயா காதல் அது பொல்லாதது,
நான் வாடா சொல்லியா.
அட்டே
இது கண்ணு காதும் இல்லாதது.
அப்படி
ஐயா ஆசை அது பொல்லாதது, ஒரு அரவணைப்பு இல்லாதது. போய் சொல்லுடா அவர்கிட்ட,
என்னன்னு
காதல் அது பொல்லாதது, அது கண்ணு காது இல்லாதது.
ஆ இத மூடாத்தா புடி.
என்னது புழுவாயிடுச்சு நிக்காது.
என்ன புழுலாயில போங்க.
உனக்கு என்ன போகுது? மண்ணு திங்கிற உடம்பு. யார் பார்த்தா என்ன? 5 ரூபா 10 ரூபா, கைக்கு 5 வாய்க்கு 10.
10.
இதுக்கு சந்தகராக்கி எடுக்குதுங்க.
அதெல்லாம் அவர்கிட்ட சொல்லு. காதல் அது பொல்லாதது, அது கண்ணு காது இல்லாதது. ஆசை எது பொல்லாதது, ஒரு அரவணைப்பு இல்லாதது, காலத்துக்கு வயதேது. அதனால ஒரே ஒரு தாட்டி ஒரு போடு போட்டு போங்கன்னு சொல்லு.
ஏங்க, காதல் பொல்லாததான், அது கண்ணும் காது இல்லாததான். அதனால உமால ஆசைப்படுறாங்களாம்.
ஐயோ, என்னை பெற்றதாய் இருந்திருந்தா என்னை இந்த விதி மோசம் செய்திருப்பாளா? ஒரு மாற்றாந்தாய், ஒரு மாற்றாந்தாயிட்ட வளர் கட்டியிருந்தா இந்த மாற்றாந்தாய் என்னை கட்டி சேர பாக்குறாங்க. பெற்றதாய் இருந்திருந்தா எனக்கு ஒருபோது இந்த இழிவு வந்திருக்காது. அதனால இதற்கு மேல, இதற்கு மேல இந்த பால் உயிரை வைத்துக் கொண்டு நான் இருப்பது எதற்காக? ஒரு வளர்த்திய தாயே என்னை வந்து கட்டி சேர வரும்போது இதற்கு மேல இந்த அண்ட புவனத்திலே நான் ஒருபோது உயிரோட இருப்பது வேணாம்.
ஐயோ தேவர் தேவர். ஆயர்.
அதனால் இப்பொழுதே என் உயிரை நான் மடித்துக் கொள்கிறேன்.
ஐயோ கண்ணே.